ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான அப்டேட்டுங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வெற்றியும் துளசி வந்து ரொம்பவே கதறி அழுகுறாங்க. சிவராமனோட இறப்பு வந்து யாருமே எதிர்பார்க்கல, ரசிகர்கள் யாருமே சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு சிவராமனோட இறப்பு வந்து இப்போ வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்னதான் நடக்குன்னு சொல்லி பார்க்கலாமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வெற்றியும் துளசியும் வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தது மட்டும் இல்லாமல் லட்சுமிகிட்ட சொல்லி கதறி அழுகுறாங்க. இது மாதிரி அப்பா நம்மளை விட்டு போயிட்டாருமான்னு சொல்லி அழுகுறாங்க. இதை கேட்டு லட்சுமிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, ரொம்பவே சோகம், கதறி அழுகுறாங்க. ஏன்னா வந்து சிவராமனும் லட்சுமி யார் மகனை மகளை யாருமே வேண்டாம்னு சொல்லி ரெண்டு பேரும் தனியாக வாழணும்னு சொல்லி முடிவெடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு பலமே வந்து சிவராமன் தான். சிவராமன் இல்லாத நொடியில் வந்து லட்சுமினால ஒரு நூல் துளி கூட நகர முடியலன்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஓரளவுக்கு வந்து துளசி வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. ஆனால் துளசி ஆறுதல் சொன்னாலுமே அதை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் வந்து லட்சுமி இதை பார்த்து மகேஷ் ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு ரொம்பவே வந்து யோசிக்கிறார். இதில் நம்மளால தான் நடந்துச்சா, கண்டிப்பாக சிவராமனை வந்து நம்ம தான் வந்து இப்படி பண்ணிட்டோம், கண்டிப்பாக வந்து அந்த முருகனை பண்ணாமல் இருந்தோம்னா கண்டிப்பாக சிவராம் முருகனுக்கு ஸ்கெட்ச் போட்டு அவரும் வந்து மாட்டிக்கிட்டார். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறது, அதான் முருகனுக்கு தானே நம்ம ஸ்கெட்ச் போட்டோம், இவர் வேணும்னே வந்து மாட்டிக்கிட்டதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக வந்து மகேஷ் வந்து போகிறாரு அங்கிட்டு. அதை பார்த்து அஞ்சலி வந்துக்கிட்டு எங்கள் அப்பா வந்து நீ தானடா கொன்ன, எங்கள் அப்பா வந்து எங்கள் அப்பாவோட சாவுக்கு நீ தாண்டா காரணம்னு சொல்லி ரொம்பவே வந்து கேள்வி கே கேட்குறாங்க சட்டை. அதை பார்த்த மகேஷ் வந்துட்டு நான் எப்படி அஞ்சலி காரணமாக உங்கள் அப்பாவை நான் பார்க்க கூட இல்லை அஞ்சலி, எங்கள் அப்பா எங்கள் அப்பாவை நீ தாண்டா கொன்ன, எங்கள் அப்பாவுக்கு வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சனால எங்கள் அப்பாவை நீ கொன்னுட்டடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் பாட்டியை பண்ண மாதிரி எங்கள் அப்பாவை நீ பண்ணிட்டடான்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மகேஷ் வந்துட்டு அப்படிலாம் கிடையவே கிடையாது அஞ்சலி, நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட என்னைய, நான் வந்து உங்கள் பாட்டியை பண்ணது உண்மைதான், ஆனால் வந்து உனக்கு தான் எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு, அப்புறம் எதுக்கு நான் வந்து உங்கள் அப்பா வந்து இப்படி பண்ண போகிறேன், கண்டிப்பாக வந்து நான் இப்படி பண்ணவே கிடையாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து அஞ்சலி நம்புற மாதிரி கிடையாது ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வெற்றியும் துளசி வந்து எப்படி அப்பா அங்கே போனார், ஏன் வந்து முருகனுக்கு இப்படி ஆச்சுன்னு சொல்லி யோசிக்க கூட இல்லை. ஏன்னா வந்து அப்பாவோட இறுதி சடங்குலாம் பண்ணணும்னு சொல்லி அதில் வந்து ரொம்பவே தீவிரமாக இறங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சிவராமனுக்கு யார் கொல்லி வைக்கிறது, அதாவது ரகு ரகுராம் கொல்லி வைக்கிறதால் ரெண்டு மகனில் வந்து யார் கொல்லி வைக்கிறது, பெரிய பையனா சின்ன பையனான்னு சொல்லி சண்டை போட்டுட்ருக்காங்க. ஆனால் லட்சுமி சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேருமே கொல்லி வைக்கக்கூடாது, என் புருஷனுக்கு நீங்கள் ரெண்டு பேருமே கொல்லி வச்சிங்கன்னா என்னோட புருஷனோட ஆத்மா கூட சாந்தி அடையாது, முருகனுக்கு முருகன் மட்டும்தான் உங்களோட ஒரே பையன், முருகன் தான் கொல்லி வைக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க அந்த ரெண்டு பையங்களும். இல்லை நாங்கள் தான் எங்கள் அப்பா கொல்லி வைப்போம்னு சொல்லி சொல்கிறாங்க. யாரும் கொல்லி வைக்கக்கூடாது, இது என்னோட ஆசை, என்னோட கடைசி ஆசை. அது மட்டும் இல்லாமல் அவர் உயிரோடு இருக்கும் போதே முடிவு பண்ணிட்டார், பையனா என் முருகன் மட்டும்தான் நமக்கு பையன் சொல்லி முடிவு பண்ணிட்டார். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எதுக்குடா இன்னும் நீங்கள் இந்த இடத்த விட்டு கிளம்புங்கடான்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு வந்து வெற்றி துளசி எல்லாம் சொல்லி முருகனும் கொல்லி வச்சுறாங்க. கொல்லி வச்சதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா வந்து லக்ஷ்மி ரொம்பவே கதறி அழுகுறாங்க. பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து துளசி வந்து சரி வாம்மா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இல்லைம்மா இல்லை துளசி நான் வரல, அப்பா வாழ்ந்த வீட்லேயே நான் இருக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் அந்த ரெண்டு பையங்களும் வந்துட்டு அம்மா என் கூட வாம்மா உன் கூட வாம்மான்னு சொல்லி சண்டை போடுறாங்க. அப்புறம் வந்து யாருமே வந்து யாருமே இல்லாமல் வந்து அப்படியே வந்து லட்சுமி நிற்கிறாங்க. அப்போ வந்து வெற்றியும் துளசியும் வந்து ரொம்பவே ஆறுதல் சொல்கிறாங்க. அப்போ வந்து அஞ்சலி சொல்கிறாங்க, அம்மா நீ எதை பற்றி கவலைப்படாமா, நீ என் கூட வந்து இருந்துக்குமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மகேஷ் வந்து என்னை என்ன சொல்லுவார், மகேஷுக்கோட உண்மை வந்து தெரிய வருமா, இதெல்லாம் வந்து கண்டுபிடிக்க போகிறாங்களான்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.